இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பிக்பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய காதல்கள், ஸோ எப்பயுமே பிக் பாஸில் இருக்கிற தாண்டி வந்து சில விஷயங்கள் சண்டைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இந்த சீசனில் ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதை தாண்டி கொஞ்சம் எமோஷனலான விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க வார வார எவிக்ஷன் ப்ராசஸ் கொஞ்சம் சிரிச்ச மணிக்கு இருக்கும். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம கெஸ் பண்ண ஒருத்தரை, பட் ஆனால் அவங்க எலிமினேட் ஆக மாட்டாங்க, வேறு யாரும் எலிமினேட் ஆவாங்க. அந்த ஒரு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரேஷ்மா எலிமினேட் ஆகிட்டாங்க. எலிமினேஷன் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியில் கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்களே, யார் யாரெல்லாம் வர போகிறா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எக்ஸ்பெக்டேஷன் தான் இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்தூரி பேர் அடிபட்டு தான் இருந்தது. ஸோ ஒரு வழி என்னன்னா எப்பயுமே வந்து அவங்ககிட்ட ட்விட்டரில் வந்து மக்கள்லாம் பேசிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து அந்த அடிபட்டதுக்கப்புறம் இதுவும் கேட்டாங்க, so are you coming for the Bigg Boss season three அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எப்பயுமே ஃபேன்ஸ் எதாவது கேட்டால் அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுலேயும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னென்னா நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும் அப்படின்னு சொல்லி சார்காஸ்டிக்காக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்க வரேன்னு சொல்கிறாங்களா இல்லை வரலன்னு சொல்கிறாங்களான்றது நமக்கும் புரியல. மேபி வந்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா அவங்க பேர் தான் ரொம்ப நாள் அடிபட்டுட்டே இருக்குது. ஸோ ரேஷ்மா வெளியே போவான்னு சொன்னாங்க, அதே மாதிரி போயிட்டாங்க. இந்த மாதிரி இவங்களும் உள்ளே போவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எந்தளவுக்கு பாசிபிள்ன்றது தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே லாஸ்லியா மற்றும் அந்த கவின் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேருமே வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரசிகர்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, பட் மேபி இந்த சீசனாக இருக்காது, அடுத்த சீசனுக்கு மேனா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி சமாதானம் ஆயிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது கஸ்தூரி வந்து கால் எடுத்து வச்சாதான் தெரியும். பிக் பாஸ் சீசன் த்ரீ ஹவுஸ்க்குள்ளே robo Shankar Vijay டிவி செல்ல பிள்ளை. ஸோ அவர் வந்து என்ன பேசினாலுமே வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம், ஜாலியாக இருக்கும். செல்லமே செல்ல குட்டியே அப்படின்னு சொல்லி பாசமாக பேசுவாப்பில். பட் அவரே டென்ஷனாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒருத்தரை பற்றி கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. யார்? பிக் பாஸ் சீசன் த்ரீல தான் நம்ம சாக்ஷியை மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஸோ பொதுவாகவே நம்ம பிக் பாஸ் சீசன் அப்படின்னாலே வந்து ஸோ தமிழ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இது வந்து சீசனே தமிழ் தான் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ ஹிந்தியில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து தமிழில் வச்சுருக்கீங்க, ஸோ அவங்க பேசுகிறத பார்க்கட்டுமா இல்லை வந்து கீழே சப்டைட்டில் படிக்கட்டுமா அப்படின்ற மாதிரி சும்மா வந்து கலாய்ச்சிருக்காரு. ஸோ பொதுவாகவே விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ வந்து மேக்ஸிமம் தமிழ் ஆடியன்ஸாக பார்க்குறாங்க. பட் ஆனால் அவங்க தமிழில் கொஞ்சம் பேசினா நல்லாயிருக்கும். பட் ஆனால் மேக்ஸிமம் ஹிந்திலையோ இல்லை இங்கிலீஷ்லேயோ பேசும்போது கீழே சப்டைட்டில் படிக்கலாமா இல்லை மேலே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாருங்க வின் பண்ணுவா சீசன் த்ரீ டைட்டில் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் யோசிக்காமல் சிம்பிளாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம சாண்டி மாஸ்டர் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் தாண்டி ஸோ சாண்டி வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ஜாலியான ஒரு ஜோவியலான ஒரு பர்சன். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு என்டர்டெய்னிங்காக ஸோ சில விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நிறைய பேர் பிக் பாஸ் சீசன் த்ரீ பார்க்குறதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா சாண்டி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ நடக்குதா இல்லையான்றதை கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். பிக் பாஸ் சீசன் த்ரீல உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்லாம் யார் யார் இருக்காங்க? ஸோ இவங்க ரெண்டு பேரோட காதல், அதாவது நிறைய பேர் காதல் லவ் பண்ணுறாங்க. ஒன்று கவின் சாக்ஷி, கவின் லாஸ்லியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகின்றா அபிராமி. ஸோ இந்த மாதிரி நிறைய காதல்கள்லாம் உள்ளே இருக்குது. இதில் எந்த காதல் சிறந்த காதல் வெற்றி பெறும் இல்லைனா வந்து வெற்றி பெறும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அடுத்த எலிமினேஷனில் யார் எலிமினேட் ஆவா இந்த இருக்கிற கண்டஸ்டன்ட்ல அப்படின்றது உங்களுக்கு கருத்து கணிப்பை நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, நேர்கொண்ட பார்வை படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறது நம்ம பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.